அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் சீரக தண்ணீர் அருந்துவதால் நமக்கு ஏற்படும் நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் இந்த வீடியோவில் வந்துட்டு வெறும் சீரக தண்ணீரோட பயன்கள் மட்டும்தான் நான் வந்து இப்போ சொல்ல போகிறேன். இது சீரக தண்ணி அப்படின்றத அதை நம்ம அர அருந்துவதால் நம்ம உடலில் வந்து பல வகையான பிரச்சனைகளை நாம் வந்து முன்னாடியே தவிர்க்கலாம். இல்லை நிறைய பிரச்சனைக்கு இது ஒரு தீர்வாகவும் ரொம்பவுமே அமையுது. அது என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இதை லைவாக நானுமே என் லைஃப்பில் வந்து இதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், அதோட பயன்கள் பற்றி. ஸோ இப்போ முதல்ல வந்து இது என்னென்னா, அனைத்து வகையான வயிற்று பிரச்சனைகளுக்கு வந்துட்டு இந்த சீரக தண்ணீர் வந்து ரொம்ப நல்லது. அதாவது ப்ளோட்டிங், வயிறு உப்புசம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பிரச்சனைக்கும் சரி, செரிமான பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த சீரக தண்ணீர் வந்து நாம் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனையே நம்மளுக்கு வராமல் தடுக்கலாம். சில பேருக்கு வந்து அதுவும் பெண்களுக்கு குறிப்பாக வயிற்று வலி வந்து வரும். வயிற்று வலி, அது மட்டும் இல்லாமல் அடி வயிற்று வலி, இதையெல்லாம் வந்து நாம் இருக்கும்போது இந்த சீரக தண்ணீர் வந்து நாம் சாப்பிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நமக்கு வந்து இது ஒரு நல்ல ரிலீஃப் வந்து நமக்கு ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா இன்னொன்று வந்து டைஜஷனுக்கு தேவையான வேதிப்பொருள் எல்லாமே இந்த தண்ணியில் நம்மளுக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர் நம்ம உடம்புல வந்து அதிகரிக்கிறதுக்கு வந்துட்டு இந்த சீரக தண்ணி வந்து ஒரு நல்ல பயன் வகுக்குது. தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருள்கள்லேருந்து நம்மளை வந்து இது வந்து நம்ம அதிகமாகவே நம்மளை இது காப்பாற்றுது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அனைத்து வகையான சுவாச கோளாறுகள் இருக்கிறவங்க வந்துட்டு இந்த என்ன அப்படின்னா ஜென்ரலாகவே சளி, சளிக்கே இது வந்துட்டு ஒரு நல்ல தீர்வு. சளி இருக்கிறவங்க வந்து இந்த சீரக தண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல வந்துட்டு சாரி நெஞ்சில் இருக்கிற சளியை வந்து கரைக்கக்கூடிய தன்மை வந்து இதற்கு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ரத்த கொதிப்பு, அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை நோய் இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்டா அவங்களுக்கும் இது நல்ல பயன் தருது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அது ரத்தத்தில் இருக்க சர்க்கரையின் அளவை வந்து இது கட்டுப்படுத்துது. அதே மாதிரி ரத்த கொதிப்பு இருக்கிறவங்களும் இது தொடர்ந்து சாப்பிட்டு வர்றது ரொம்பவுமே நல்லது.
இப்போ நாம் சீரக தண்ணி எப்படி தயார் செய்வது அப்படின்னு பார்ப்போம். ஒரு கிண்ணத்தில் நான் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பை ரொம்ப லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு செகண்ட் வரைக்கும் வச்சுட்டு நாம் இதில் கால் டீஸ்பூனுக்கு வந்துட்டு நம்ம மூணுலேருந்து நாலு டம்ளர் அளவுக்கு நாம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நாம் வந்து அடுப்பை நிறுத்திடுவோம். அடுப்பை நிறுத்திட்டு நாம் கொஞ்ச நேரம் வச்சிருந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சீரக தண்ணியோட கலர் வந்து லைட்டாக மஞ்சள் கலரில் அது வந்து மாறும். அப்போ தான் வந்து அந்த சீரகத்தோட அந் அதில் இருக்கிற அந்த வேதிப்பொருள்லாம் அதில் இறங்கி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து குடித்தோம் அப்படின்னா, அது வெறும் வயிற்றுல குடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல பயன் இது வந்து தரும்.
இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பபிள்ஸ் ஃபார்ம் ஆகிறது நம்மளுக்கே தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் வந்துட்டு அடுப்பை நிறுத்திடலாம்.
இப்போ பார்த்தாலே தெரியும் அந்த கலர் வந்து தண்ணியோட கலர் வந்து நம்மளுக்கு லைட்டாக மஞ்சள் கலராக மாறிக்கிட்டே வருது. இன்னும் இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து இதை நீங்கள் பருகுனீங்கன்னா, அதுவும் வெறும் வயத்தில் பருகுனீங்கன்னா நம்ம முன்னாடி சொன்ன எல்லா பயன்களும் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.